ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் பென்ஷனானது உயர்வு குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். எட்டாவது ஊதியக்குழு அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ள நிலையில், அதனால் ஓய்வூதியம் பெறுவோர் உட்பட அனைத்து மத்திய அரசு ஊழியர்களின் வருமானமும் அதிகரிக்கும். இதன் மூலம் 65 லட்சம் ஓய்வூதியதாரர்களும் 55 லட்சம் மத்திய அரசு ஊழியர்களும் பயனடைவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. எட்டாவது ஊதியக்குழுவுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதால் அனைத்து மத்திய அரசு ஊழியர்களின் கவனமும் தற்போது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் குவிந்துள்ளது. எட்டாவது ஊதியக்குழு தேசிய ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய இரண்டிலும் பெரும் மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்பது பழைய ஓய்வூதிய திட்டம் மற்றும் புதிய ஓய்வூதிய திட்டத்தின் இரண்டின் கலவையாகும். இதன் மூலம் மத்திய அரசு ஊழியர்களுக்கு குடும்ப ஓய்வூதியம், உத்தரவாத ஓய்வூதியம் மற்றும் குறைந்தபட்ச ஓய்வூதிய பலன்களும் கிடைக்கும். இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் 2026 ஏப்ரல் 1 முதல் அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் 10 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றி ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு மாதம் குறைந்தபட்சம் 10,000 கிடைக்கும். ஓய்வூதியம் பெறுவர் இறந்தால் மொத்த ஓய்வூதிய தொகையில் 60% தொகை ஒரே பரிவர்த்தனையில் அவரது குடும்பத்திற்கு வழங்கப்படும். எட்டாவது ஓய்வூதிய குழுவால் அரசு ஊழியர்களின் மாதாந்திர அடிப்படை ஊதியம் மற்றும் ஓய்வூதியம் உயர்த்தப்பட்டதற்கு முக்கிய காரணம் அதன் ஃபிட்மென்ட் காரணி உயர்வுதான். அரசு ஊழியர்களின் ஊதியம் மற்றும் ஓய்வூதியத்தை திருத்துவதற்கு ஃபிட்மென்ட் காரணி கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. தற்போது ஏழாவது ஊதிய குழுவில் ஃபிட்மென்ட் காரணி 2.57ஆக இருந்தது. தற்போது எட்டாவது ஊதிய குழுவில் இந்த ஃபிட்மென்ட் காரணி 2.86ஆக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி மத்திய அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் 18,000த்திலிருந்து 51,480 ஆகவும், ஓய்வூதியம் 17,280 முதல் ரூ. 25,740 ரூபாய் வரை உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.